பிரம்மாண்டம், பேரழகு, காண்போர் கண்களை வியக்க வைக்கிற ஒரு கோயில். நீங்கள் இதுவரை அறிந்திராத ஒரு அற்புதமான கோவில். இங்க கோயில் அழகுன்னு சொல்றதா இல்லாட்டி குளம் அழகுன்னு சொல்றதா, பார்க்கறது எல்லாமே அழகுன்னு தாங்க சொல்லணும். இப்படி தமிழகம் பார்த்திராத ஒரு கோயில் தாங்க அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் இருக்க பயர்ணிநாதர் சுவாமி கோயில். இன்னைக்கு இந்த காணொலியில இந்த கோயிலோட வரலாறு இல்ல இல்ல இந்த கோயிலோட அழகை ரசிக்கலாம் வாங்க. இந்த பயர்ணிநாத சுவாமி கோயில் இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் உடையார்பாளையம் அப்படின்ற ஊர்ல தாங்க இருக்கு. இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய அழகே இந்த கோயிலோட குளம் தாங்க, தெப்ப குளம் தாங்க. தெப்ப குளம் மிக பிரம்மாண்டமான ஒரு குளங்க. அது குளம்னே சொல்ல முடியாது, ஒரு நான்கு பிரம்மாண்டமான ஏரிகளை கொண்டது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா குளத்தோட ஆழம் அந்த அளவுக்கு அதிகமாங்க, கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து அடி இருக்குன்றாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உடையார்பாளையம் ஜமீன் அவங்களோட காலத்துல தான் மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோவிலில் நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா செங்கல்லும் சுதை, அதாவது சுண்ணாம்பை கொண்டே கட்டியிருக்காங்க. சுண்ணாம்பை எந்த அளவுக்கு அழகாகவும் அற்புதமாகவும் பயன்படுத்த முடியும் அப்படின்றத நீங்கள் இந்த கோயில் வந்தால் பார்க்கலாம். இந்த கோயிலில் மொத்தம் இரண்டு நிலை திருச்சுற்று இருக்கு. அதிலும் இரண்டாவது நிலை திருச்சுற்று முழுவதும் செங்கல் சுதையை கொண்டே கட்டி எழுப்பியிருக்காங்க. ஏன் ராஜகோபுரம் முழுவதுமே செங்கல்லும் சுதையை கொண்டே கட்டி எழுப்பியிருக்காங்க. அந்த ராஜகோபுரத்தில் நிறைய அழகான சிற்பங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு திசையில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் நிறைய மண்டபங்கள் இருக்குது. நம்ம இப்போ கழுகு பார்வையில் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ மண்டபங்கள் இருக்குது அப்படின்றத. இந்த கோயிலில் கிழக்கு திசையில் அந்த தெப்ப குளத்தை ஒட்டி ஒரு மண்டபம் இருக்குங்க. அந்த மண்டபத்தில் நடந்து போகும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே அந்த தெப்ப குளத்தையும் ரசிக்கும் போது வேற லெவலில் இருக்குங்க. தெப்ப குளத்துக்கு நடுவில் ஒரு சிறிய மண்டபம் இருக்கும். அந்த மண்டபமும் பார்த்தீங்கன்னா வந்து செங்கல் சுதையை கொண்டே கட்டி எழுப்பியிருக்காங்க. இந்த தெப்ப குளம், இந்த மண்டபம், இந்த கோயில் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இவ்வளோ அழகான ஒரு இடம் இருக்குது அப்படின்னா தமிழ் சினிமா விட்டு வைக்குமா என்ன? ஆமாங்க, தமிழ் சினிமாவில் நீங்கள் பார்த்த முக்கியமான நிறைய படங்கள் இந்த இடத்துல தான் எடுக்கப்பட்டிருக்கு. கோயில் மண்டபம், இந்த கோயில் படித்துறை, இந்த கோயில் குளம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையும் நிறைய சினிமாக்கள் எடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ரசித்த உங்கள் மனதை தொட்ட நிறைய திரைப்படங்கள் இந்த கோயில் எடுக்கப்பட்டிருக்குங்க. அது இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோயிலோட வரலாறுல மிக முக்கியமான ஒரு வரலாறு பதினேழாம் நூற்றாண்டுல நடைபெற்ற ஒரு வரலாறு தாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரத்தை நோக்கி அவுரங்கசீப்போட படைகள் வந்து படையெடுத்து வருது. அந்த ஒரு குழப்பமான சமயத்தில் காஞ்சிபுரம் கோயில்களில் இருந்த உற்சவரோட சிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த உடையார்பாளையத்தில் இருக்க ஜமீன்தார்கள் மூலியமா இந்த கோயிலை தான் பத்திரமா பாதுகாக்கப்பட்டிருக்கான். பல ஆண்டுகள் அந்த சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் தான் பாதுகாக்கப்பட்டிருக்கான். அதனாலேயே அதை தாங்கிய நிறைய மண்டபங்கள் இந்த கோயிலில் நம்மளால் பார்க்க முடியுது. அதன் பின்பு மீண்டும் அந்த சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து காஞ்சிபுரத்திற்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கான். இந்த கோயிலை இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டந்து உடையார்பாளையம் ஜமீன்கள் தான். இவங்களுக்கு காலாட்கள் சோழ உடையார் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டமும் இருக்குங்க.
அந்த காலத்தில் இவங்க வந்து காலாட்படைக்கு மிகப்பெரிய தளபதியாக இருந்திருக்காங்க. இந்த உடையார்பாளையம் ஜமீன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. பதினஞ்சாம் நூற்றாண்டு வாக்கில் விஜயநகர பேரரசுக்கு போரின் போது செய்த ஒரு மிகப்பெரிய உதவிக்காக உடையார்பாளையம் பகுதியை வந்து விஜயநகர பேரரசு தந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது ஊர்களுக்கு நிர்வாகம் செய்கிற பொறுப்பு இந்த உடையார்பாளையம் ஜமீன்களுக்கு தான் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த உடையார்பாளையம் அப்படின்ற பேரு உடையார்பாளையம் ஜமீன்களோட பேரை தாங்கி தான் நிற்கிறதா நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. நம்ம உடையார்பாளையம் ஜமீன் வரலாறை வேறொரு காணொலியில் பார்க்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற சிம்ம கிணறும் பல டன் எடை கொண்ட நந்தி சிற்பமும் உடையார்பாளையம் ஜமீன் காலத்தில் தான் வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் உடையார்பாளையம் ஜமீன் இந்த ஊரை சுற்றி இருக்க நிறைய கோயில்களுக்கு திருமுடிகள்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த குளம் இருக்குல்லங்க, இந்த குளம் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தாலும் எப்பயுமே நீர் தழும்ப தழும்ப தான் காட்சியளிக்குமா, அதிகமாக வற்றவே வற்றாதாங்க. இந்த கோயிலை பெய்கிற மழைநீர் முழுவதையும் சுரங்கங்கள் வழியாக இந்த குளத்துக்கு அந்த காலத்திலே கொண்டு வந்திருக்காங்க. இந்த கோயிலில் இந்த குளத்தில் பயன்படுத்துறதுக்காகவே தாமிர படகு ஒன்று இருக்குங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான கோயில்கள் இருக்கிறதா ஒரு குறிப்பு இருக்குது. ஆனால் இவ்வளோ ஒரு அழகான கோயில் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இந்த கோயில் இவ்வளோ அழகும் இவ்வளோ சிறப்புகளும் இருந்தாலும் இந்த கோயிலை இன்னும் கொஞ்சம் பராமரிக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த கோயிலை சுற்றி வரும்போதெல்லாம் கோயிலை சுற்றியே கழிவுநீர் ஓரத்தெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அதான் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் வந்து ரொம்பவே ஒரு சிக்கலான நேரங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி நேரம் இந்த கோயில் திறப்பாங்க திறப்பாங்க திறப்பாங்கன்னு காத்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் இந்த கோயிலை திறக்கிறதுக்கு ஆளே வரல. ஒரு அஞ்சே காலுக்கா இந்த கோயிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் கோயில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலைல ஒரு ஏழு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்காங்க. சாயங்காலம் நாலு மணிக்கெலாம் கோயிலை திறந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஒரு அஞ்சு மணி வரைக்குமே வெயிட் பண்ணியிருந்தோம். ஆனால் திறக்கவே இல்லை. நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே போயிடுங்க. குடும்பத்தோட சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு அழகான ஒரு கோயில் அப்படின்னா இந்த கோயிலை குறிப்பிடலாங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த கோயிலை போய் பாருங்கள். இந்த கோயிலோட லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த கோயிலில் நான்கு திசையிலும் நுழைவாயில்கள் இருந்தாலும் தெற்கு திசையில தாங்க பிரம்மாண்டமான ராஜகோபுரம் இருக்குது. அந்த ராஜகோபுரத்தை சுதையால் செய்யப்பட்ட நிறைய அழகான நுணுக்கமான சிற்பங்கள் இருக்குது. அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இடதுபுறத்தை ஒரு விநாயகர் கோயிலும் இருக்குங்க. செங்கலால் கட்டப்பட்ட ஒரு விநாயகர் கோயிலும் இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் கோயிலோட கிழக்கு திசையில் தாங்க தெப்ப குளம் இருக்குது. தெப்ப குளத்துக்கு அருகே பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோயில் மதுசோரை ஒட்டியே ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் நடந்து போகும்போது விஷுவல் எல்லாம் பார்க்க வேற லெவலில் இருக்குங்க. இந்த மண்டபத்தில் ஒரு படித்துறையும் இருக்குங்க. அதே போல் இந்த கோயிலை கிழக்கு திசையில் முதலாம் மதுசோரை ஒட்டியே திருச்சுற்று மண்டபம், கிழக்கு திசையில் ஒரு ராஜகோபுரம் இருக்குது. இந்த ராஜகோபுரம் தெற்கு திசையில் இருக்க ராஜகோபுரத்தோட சிறியது, ஆனாலும் சிற்பங்கள் நிறைந்த ஒரு ராஜகோபுரம் அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம gingee traveller YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வரலாறு டிராவல் சார்ந்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் தேவா. நன்றி, வணக்கம். இந்த கோயிலோட லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். கண்டிப்பாக எல்லாரும் போய் ஒரு முறை போய் பாருங்கள்.